திருப்பாச்சி படத்தை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். திருப்பாச்சி பட விஜய் தங்கச்சியா இது ஆளே மாறிட்டாங்களே, அவரது லேட்டஸ்ட் புகைப்படமானது ஒன்று இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். 2005ஆம் ஆண்டு பேரரசு இயக்கத்தில் நடிகர் விஜய் மற்றும் நடிகை த்ரிஷாவின் நடிப்பில் வெளியான சூப்பர் ஹிட் திரைப்படம்தான் திருப்பாச்சி ஆகும். இந்த படத்தில் 2005ஆம் ஆண்டு வெளியான இப்படமானது கில்லி படத்திற்கு பிறகு விஜய்க்கு மிகப்பெரிய ஹிட் படமாகவும் அமைந்தது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த படத்தில் விஜயுடன் த்ரிஷா, பசுபதி, மனோஜ், கே ஜெயன், கோட்டா சீனிவாசன் ராவ் மற்றும் பலரும் நடித்திருந்தார் என்றும் சொல்லப்படும். இந்த படத்தில் தான் அண்ணன் தங்கை சென்டிமெண்டல் ரசிகர்களை பெரிதும் கவர்ந்து வருகிறது. திருப்பாச்சி படத்தில் விஜய்க்கு தங்கச்சியாக நடித்த பிரபலான நடிகை மல்லிகா. இவர் சேரன் இயக்கம் நடித்த ஆட்டோகிராஃப் படத்தின் மூலம்தான் கதாநாயகியாக அறிமுகமான என்றும் சொல்லப்படுகிறதாம். இந்த படத்தில்தான் இவரின் தனித்துவமான நடிப்பில் ரசிகர்களை இவர் கவர்ந்தது. மேலும் இவர் விஜயுடன் சேர்ந்து செய்யும் காமெடி காட்சிகளும் இன்றளவில் வயிறு குலுங்க சிரிக்கும்படி உள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. கடைசியாக சரத்குமாரின் சேரன் பிரசன்னா நடிப்பில் வெளியான சென்னையில் ஒரு நாள் படத்தில்தான் நடித்திருந்தாராம். இந்த நிலையில்தான் நடிகை மல்லிகாவின் தற்போதைய லேட்டஸ்ட் புகைப்படமானது இணையதளத்தில் பெரும் வைரலாகி வருகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.